சொல்லுகிற முறையினால் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களைக் கூட எல்லோரும் இணக்கமாகச் சொல்லிவிட முடியும் என்று இந்த நாவலை எழுதியதன் மூலம் நான் கண்டு கொண்டு விட்டேன். வாழ்க்கை வசதியாக நமக்கு பிடித்த மாதிரி பிடித்த இடத்திலே போய் நின்று கொள்வதில்லை. பிரச்சனை இல்லாத வாழ்வுக்கு அர்த்தம் இல்லை. சில நேரங்களில் சில மனிதர்கள். ஜெயகாந்தன். இது இந்திய அரசாங்கத்தின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நாவல். வெளியிலே மழை பெய்யறது. பஸ் திரும்பறச்சே எல்லாரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் சாயரா. எனக்கு முன்னாடி நின்னுண்டிருக்கானே அவன் வேணும்னே அழுத்திண்டு என் மேல் சாயறான். எனக்கு நன்னா தெரியறது வேணும்னே தான் சாயறான். என்ன பண்றது? பொண்ணா பொறந்துட்டு நாங்களும் ஆம்பளைக்கு சமானம்னு படிக்கிறதுக்கும் சம்பாதிக்கிறதுக்கும் வெளியிலே புறப்பட்டா இதையெல்லாம் தாங்கிதான் ஆகணும். பஸ்ஸிலே பெண்களுக்குன்னு நாலு சீட் போட்டு வச்சிருக்கா. ஏதோ பெண்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் படிக்கிறதுக்கும் வேலை பார்க்கறதுக்கு வெளியில புறப்பட்ட காலத்தில் போட்ட கணக்குப்படி ஒரு பஸ்ஸிலே நாலு சீட்டே அதிகமோ என்னவோ. இப்போ பெண்களுக்குனே தனியா ஒரு பஸ் விட்டா தேவலே. ஏன் விடப்படாதா? விட்டா என்னவாம்? பாவம் சின்னன் சிறுசுகள். இந்த ஆம்பளை தடியன்களோட போட்டே போட்டுண்டு இடியும் மிதியும் பட்டுண்டு காசையும் கொடுத்து ஏன் அவஸ்தைப்படணும்? பெண்களுக்குன்னு தனியா சீட் போடுறதிலே இல்லாத அவமானம் தனி பஸ் விட்டா வந்துடுமோ? Very good idea. I am going to write a letter to the letters to the editor. வெளியிலே நன்னா மழை பெய்யறது. ஜன்னல் ஓரமா போட்டிருக்கிற கான்வாஸ் மேலே மழை தண்ணி பட படன்னு அடிக்கிறது. பஸ்ஸுக்குள்ளே ஈரமும் மண்ணும் சத சதன்னு அருவருப்பாயிருக்கு. நெருக்கத்திலேயே புழுக்கமும் நாத்தமும் அடிக்கிறது. ஒரே ஆம்பளை நாத்தம். மேலே தொங்குற கைப்பிடியும் யார் யார் பிடிச்சாங்களோ? கர்மம். இந்த பிடியே எதுக்கு தோலினால் போடறா? இது வேற தோல் நாத்தம் அடிக்கிறது. எலக்ட்ரிக் ட்ரெயின்ல போட்டிருக்காளே அந்த மாதிரி மெட்டல் லே போட்டா என்னவாம்? இதையும் பத்தி எழுதணும். இப்ப ஒன்னும் பஸ் திரும்பலே, லெவலாதான் போயிட்டு இருக்கு. ஆனா எனக்கு பின்னாடி இருக்கானே அவன் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வந்து வேணுமின்னே என் மேலே உரசி உரசி சாயறான். இவனுக்கென்ன தைரியம்? இது என்ன நியாயம்? அன்னைக்கு ஒரு நாள் கலா சொன்னாளே, இந்த மாதிரி பஸ்லே ஒருத்தன் மிஸ்பிகேவ் பண்ணினப்போ ஸ்லிப்பரை கழட்டிண்டு அவனை அடிக்கப் போய் ஒரே ரகளை ஆயிடுத்துன்னு. அவள் செய்யக்கூடியவள்தான். ஆனா இது கொஞ்சம் கப்சா அடிக்கணும்னு நினைச்சிருப்பாள். இப்போ நான் நினைக்கலையா? ஆனால் ஒரு பொம்மநாட்டி நினைச்சதையெல்லாம் செய்திட முடியாதா என்ன? பாவம் நிஜமாகவே அவன் தெரியாமல் தான் சாயறானோ என்னவோ? வயசான ஆளோ என்னமோ? திரும்பி பார்க்கணும்னு நினைக்கிறேன். முடியறதோ? இல்லை. அவன் வேணும்னே தான் சாயறான். இவன் ஒன்னும் வயசானவனா இருக்க மாட்டான். நன்னா தெரியறது எனக்கு. கொஞ்சம் கொஞ்சமா ஒட்டி ஒட்டி சாயமாட்டா. எனக்கு உடம்பெல்லாம் கூசறது. இன்னைக்கு மழையா இருக்கே குளிக்க வேண்டாம்னு நினைச்சிருந்தேன். ஆனா இப்ப வீட்டுக்கு போனதும் நன்கு ஒரு தடவை குளிக்கணும். கூட்டத்திலே சிக்கிண்டா அதிலே ஒரு அட்வான்டேஜ் எடுத்துண்டு இப்படியெல்லாம் செய்யறதுக்கு வெட்கப்பட வேண்டாமா? இது என்ன புருஷத்தனம்?
இவாத்திலே இருக்கறவா போனாலும் இப்படித்தானே எவனாவது பண்ணுவான்கிற நினைப்பு வேண்டாமோ? ஆமாம், இவங்களுக்கெல்லாம் ஆத்து நினைப்பு வேறே இருக்காக்கும். இவங்களை விட தெருவிலே நிற்கிறவளை போய் வரி யாடுன்னு கையை பிடிச்சு இழுக்கிறானே அவன் எவ்வளவோ ஒசத்தி. நிச்சயமா ஒசத்திதான். அவளுக்கும் இஷ்டம் இருந்தால் அந்த பிடிச்ச பிடியிலே ஒட்டிண்டு போக போறாள். இல்லைனா மாட்டேன்னு கையை உதறிட்டு போயிட போறாள். இது என்ன? கும்பலை பயன்படுத்திண்டு மனுஷாளுக்கு இருக்கிற பெருந்தன்மை, மானம் மரியாதை பத்தின பயத்தை பயன்படுத்திண்டு நிர்பந்தமா நெருங்கிறது. பிளாகாட். இதை பத்தியும் அந்த லெட்டர்ஸ் டு the எடிட்டர்ல எழுதணும். பொம்மநாட்டிகளுக்கு தனி பஸ் விடணுங்கிற யோசனைக்கு இந்த பாயிண்ட் ரொம்ப ரெலவன்ட். தமிழ் பத்திரிகையிலெல்லாம் எழுதப்படாது. இங்கிலீஷ் பேப்பர்ல எழுதினாதான் ரெஸ்பான்ஸ் இருக்கும். நாலு வரினாலும் நறுக்குன்னு தைக்கரா போல பியூட்டிஃபுல் லாங்குவேஜிலே இருக்கணும். அதுக்காசு ரெண்டு நாள் மெனக்கெட்டாலும் சரி. பொம்மநாட்டிகளுக்கு ஆம்பளைகள் பஸ்ஸிலே எழுந்து சீட் கொடுக்கணும். உடனே இவா எரிச்சு பொழிச்சுண்டு thanks சொல்லணும். அதுக்கு அவன் டோன்ட் மென்ஷன்னு சொல்லணும். என்ன ஸ்டுபிட்டி! அப்படியெல்லாம் நான் எழுத போறதில்லை. எனக்கு எவனாவது சீட் கொடுத்தால் நான் உட்காரதும் இல்லை. இவன் என்ன என்னை உபசாரம் பண்றது? நான் என்ன முடமா, நொண்டியா, இல்லே வயசான கிழமா? அப்படி என் வயசுக்கோ தகுதிக்கோ மரியாதை தந்து எவனும் எனக்கு சீட் தரதில்லை. அப்படி எனக்கு என்ன வயசாயிடுத்து? இன்னும் முப்பது முடியல்லே. எல்லார் மாதிரியும் நான் ஸ்டைல் பண்ணிக்கிறதில்லை. இப்படி இருக்கிறச்சி இதோ இப்படி வந்து சாயறான். ஸ்டைலும் பண்ணிண்டா குறைச்சலில்லை. எப்படி என்னை பார்த்து இவாளுக்கு இப்படியெல்லாம் தோன்றதோ? என்னை பார்த்து அப்படியெல்லாம் தோண்டப்படாதுன்னு நான் ஜாக்கிரதையா இருக்கிறதுனாலேயே அப்படியெல்லாம் தோன்றதா? நான் பார்த்த எல்லா ஆம்பளைக்கும் என்கிட்டே இப்படி தோணறதே. ஆமாம், எல்லாம் ஆம்பளைகளுக்கும். ஒருத்தன் கூட விதி விலக்கு இல்லை. அப்பாவை நான் பார்த்ததில்லை. அண்ணா? ஆமா, ரொம்ப யோக்கியந்தான். நேக்கு அண்ணனு இருக்கிற உறவு நடுவிலே நின்னு தடுக்கிறது. இல்லைன்னு அந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் கேட்க முடியுமா? வார்த்தைகள் கேட்டால் போராதோ? அதுக்காகத்தான் திரும்ப திரும்ப நீ எனக்கு தங்கை இல்லை, நீ எனக்கு தங்கை இல்லைன்னு சொன்னான். இதே மாதிரி பஸ்ஸிலே வரும்போதும் அவனையும் பஸ்ஸிலே பார்த்திருக்கேன். இதோ என் மேலே சாயரானே இவன் எவ்வளவோ யோக்கியன். அந்த கூட பிறந்த அண்ணனோட பார்வை இதைவிட அசிங்கமாயிருக்கும். அவன் என்னென்ன நினைச்சுண்டு என்னை பார்க்கறானோ? என்னென்ன கதை கட்டிண்டு போய் மன்னிக்கிட்டே அளக்கறானோ? அவள் அதை ஒண்ணுக்கு பத்தா முடிச்சு போட்டுண்டு அந்த ஆத்திலே இருக்கிற குடித்தரக்காரா கிட்டெல்லாம் என்னென்ன அக்கப்போர் பண்றாளோ? இதோ இவன் என் மேலே இடிசுண்டு நிக்கறான். அதுக்காக இவனை என்னோட முடிச்சு போடுறதா? எங்க அண்ணா பார்த்தான்னு செய்வான். தன்னைத் தவிர அவன் எல்லோரையும் என்னோட முடிச்சு போடுவான். இவன் முகம் கூட எனக்கு தெரியலே. திரும்பி பார்க்க கூட தைரியம் இல்லாமல் நான் நிக்கறேன். இவன் கருப்போ சிவப்போ, கிழவனோ குமரனோ, யாராயிருந்தால் எனக்கென்ன? அவாளுக்கு யாராயிருந்தாலும் கூட்டத்திலே சிக்கிண்டா போரும். ஏதோ அவாளுக்கு சொந்தம் மாதிரி எங்க அண்ணா இதை பார்க்கணும். அவன் எப்படி இதை பார்ப்பான்னு என்னால் பார்க்க முடியறது.